மலரும் நினைவுகள் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மேடையில் சொன்ன ஒரு கதை. எனக்கு பிடித்த கதைகளில் இதுவும் ஒன்று. உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஒருவன் என்னிடம் கோடிக்கணக்கில் பணம் உள்ளது, தேவை உள்ள மக்களை திரண்டு மெரினா பீச்சுக்கு வாருங்கள் என அறிவித்தான். மக்களும் லட்சக்கணக்கில் திரண்டனர். அப்போது அங்கே வருகை தந்த அந்த கோடீஸ்வரன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டான். என்னிடம் எல்லோருக்கும் கொடுக்கும் அளவிற்கு பணம் உள்ளது, அதுவே ஆகவே யாரும் அடித்து கொள்ளாமல் வரிசையாக நில்லுங்கள் என்றானாம். உடனே அனைவரும் வரிசையாக நின்றனர். வரிசை செங்கல்பட்டு வரை நீண்டது. அப்போது மீண்டும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டான் அந்த கோடீஸ்வரன். அதாவது, முதலில் நிற்பவருக்கு ஒரு ரூபாயும், இரவன் இரண்டாவதாக நிற்பவருக்கு இரண்டு ரூபாயும், ஆயிரமாவதாக நிற்பவருக்கு ஆயிரம் ரூபாயும், லட்சமாவதாக நிற்பவருக்கு ஒரு லட்சம் ரூபாயும் என கண்டிஷன்ஸ் போட்டுவிட்டு ஒவ்வொருவராக வாருங்கள் என அழைத்துள்ளான். முதலில் நின்றவர் இங்கு என்ன நடக்கிறது என்று ஒதுங்கிவிட்டார். இரண்டாவதாக நின்றவர் டீ குடிக்கப் போகிறேன் என சென்று விட்டார். மூன்றாவதாக நின்றவரும் நகர்ந்து விட்டார். இப்படியே முதலில் ஒதுங்கிய மூன்று பேரும் நாம் பஸ் பிடித்து செங்கல்பட்டு சென்று அங்கே கடைசியாக இணைந்து கொள்வோம் என்று பேசிக்கொண்டார்கள். இப்படியே யாருமே உதவிகள் பெற வரவே இல்லை. மனித ஆசை எப்பொழுதுமே பேராசைதான். எனது சேனலில் இந்த கதை கேட்டு பிடித்த நபர்கள் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யாத சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.